அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை எலும்பொட்டி. இந்த மூலிகை விசேஷமானது. சித்தர்கள் கைகண்ட மூலிகையில் இதுவும் ஒன்றாக சொல்லி வைத்துள்ளார்கள். இந்த மூலிகை அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு அருமையான அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகையை சாப்பிட்டால் குழகுழவென்று இருக்கும். உடைந்த எலும்புகளை ஒன்றிணைக்கும் மூலிகையில் சிறந்த மூலிகையாக, அற்புதமான மூலிகையாக இது கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதை முறையாக காலையில் வெறும் வயிற்றில் பாலில் அரைத்து ஒரு சுண்டைக்காய் அளவு சாப்பிட்டு வர உடைந்த எலும்புகளை ஒன்றிணைக்கும், எலும்புகளையும் நரம்புகளையும் பலமாக்கும். அது மட்டும் இல்லாமல் இரத்த விருத்தியை உண்டாக்கும். இரத்தத்தில் உள்ள கிரிச்சரத்தை வெளியே கொணர்வதில் இதற்கு இணை இதுதான். ஆண்களை பலமாக்கும். பெண்களுக்கு வரக்கூடிய இடுப்பு வலி, கை கால் வலி, முட்டி வலி, முழங்கால் வலி, தோள்பட்டை வலி போன்ற வலிகளையும் பெண்கள் ஆண்கள் இருபலரும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.